புகழ்பெற்ற சமையல் கலைஞராக திகழ்ந்து வருபவர் madhampatty rangaraj. முதல்வர் முதல் பிரதமர் வரை பலருக்கும் தன் கையால் சமைத்து கொடுத்து பாராட்டுக்களை பெற்றிருக்கிறார் ரங்கராஜ். பாகுபலி இயக்குனர் ராஜமௌலியின் இல்ல திருமண விழாவில் அண்மையில் கேட்டரிங் சர்வீஸ் செய்து அசத்தியிருந்தார். இது தவிர அவருக்கு சொந்தமான ஹோட்டல் அமெரிக்காவிலும் இயங்கி வருகிறது. அங்குள்ள மக்களுக்கு தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவுகள் அங்கு பரிமாறப்படுகின்றன. சமையல் கலையில் வல்லவரான இவருக்கு சினிமா மீதும் ஆர்வம் உண்டு. அந்த ஆசையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான மெஹந்தி சர்க்கஸ் திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமான இவர் தொடர்ந்து பல்வேறு படங்களில் நடித்து வருகிறார். இது தவிர விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் நடுவராக பங்கெடுத்திருந்தார். கடந்த சீசனில் வெங்கடேஷ் பட் விலகியதால் அவருக்கு பதில் ரங்கராஜ் களமிறக்கப்பட்டார். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளன. சினிமாவுக்கு வந்து பிரபலமாகிவிட்டாலே அவர்களை பற்றி கிசுகிசுக்கள் வந்துவிடும். அந்த வகையில் தற்போது மாதம்பட்டி ரங்கராஜும் காதல் கிசுகிசுவில் சிக்கியிருக்கிறார். அதன்படி மாதம்பட்டி ரங்கராஜும் அவருடைய ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டாவும் காதலித்து வருவதாக கூறி நெட்டிசன்கள் சில இன்ஸ்டா பதிவுகளை வெளியிட்டு வைரலாக்கி வருகின்றனர். சினிமாவில் ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றிய ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜின் பர்சனல் ஸ்டைலிஸ்டாக கடந்த சில ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இதனிடையே ஜாய் கிறிசில்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜுடன் எடுத்த புகைப்படங்களை ஹார்டின் எமோஜிகளோடு பதிவிட்டுள்ளது மட்டுமின்றி அண்மையில் காதலர் தினத்தை அவருடன் தான் கொண்டாடியதாக கூறி அதிர்ச்சி கொடுத்துள்ளார். மேலும் மாதம்பட்டி ரங்கராஜின் இனிப்பகத்திலிருந்து பிரபலங்கள் சிலருக்கு கிறிஸ்துமஸ் பரிசுகளை அனுப்பிவிட்டுள்ள ஜாய் கிறிசில்டா அதில் தன்னுடைய பெயரை ஜாய் ரங்கராஜ் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி madhampatty rangaraj தனக்கு பூ வாங்கி கொடுத்ததாக குறிப்பிட்டு ஸ்டோரி ஒன்றை பதிவிட்டுள்ளார். ஜாய் கிறிசில்டாவின் இந்த அடுக்கடுக்கான இன்ஸ்டா பதிவால் குழம்பி போயுள்ள நெட்டிசன்கள் இவரை தான் madhampatty rangaraj இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள உள்ளாரா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த தகவல் காட்டு தீ போல் பரவி வருவதால் madhampatty rangaraj விளக்கம் கொடுத்தால்தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.